அறிவோம் அறிவியல். ஒரு காலத்தில் மனிதர்கள் ஒலியால், சவுண்டு வேவ்ஸால் கம்யூனிகேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அது எழுத்தாக, வரி வடிவமாக, குறியீடுகளாக, சித்திர எழுத்துக்களாக, மொழியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இனி வரும் விஞ்ஞான யுகத்தில் எல்லாமே தொடு உணர்வு கருவிகள், சென்சார் அப்படின்றத இப்போ சமகால விஞ்ஞானத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இனிமேல் வரும் விஞ்ஞானம் எப்படி இருக்கும்னா, மனிதர்கள் உட்பட எல்லா உயிரினங்களும் அல்லது பருப்பொருள்களும் ஒரு மின்காந்த அலைகளாகத்தான் பார்க்கப்படும். ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸாக தான் பார்க்கப்படும். அதுக்கு ஒரு எண் கொடுக்கப்படும் அல்லது அதுக்கு ஒரு கியூஆர் கோட், அது மாதிரி ஒரு குறியீடுகள் கொடுக்கப்படும். அந்த குறியீடுகளால் தான் நாம் அறியப்படுவோம். அங்கு மொழி என்பதே இருக்காது. அங்கே கம்யூனிகேஷன் என்பது ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், மின்காந்த அலைகளுக்குள்ளேயே பரிமாற்றங்கள் ஆகிக்கிட்டு இருக்கும். இப்போதும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் பயோ எலக்ட்ரோ மேக்னட்டிசம்னு ஒன்று இருக்குது, உயிரியல் மின்காந்தம். ஆக ஐம்புலன்களும் மொழியின் மூலமாக தொடர்பு கொண்டது கடந்த கால விஞ்ஞானம் என்றால், இனிவரும் காலத்தில் மின்காந்த அலைகளால் ஆன பருப்பொருளாகிய மனிதர்கள் உட்பட செவ்வாய் கிரகமோ அல்லது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே மின்காந்த அலைகள் மூலமாக தகவல் தொடர்பை பரிமாறிக்கொள்ளும் என்பதுதான் எதிர்கால விஞ்ஞானம். எதிர்கால விஞ்ஞானத்தின் ஆச்சரியம் என்னவென்றால், சவுண்டு, ஒலி வெற்றிடத்தில் பரவாது. பட் லைட், ஒளி வெற்றிடத்தில் பரவும். ஆனால் அந்த வெற்றிடத்திற்கு ஆற்றல் இல்லை என்பது பழைய அறிவியல். வெற்றிடத்தில் இருக்கக்கூடிய பிளாக் மேட்டர், கருப்பு பொருள், அதற்குள்ளும் ஆற்றல் உண்டு. அந்த பிளாக் மேட்டருக்குள் இருக்கும் எனர்ஜி, ஆற்றல், அதற்குள்ளே இருக்கிற மேக்னெட்டிக் வேவ்ஸ், பயோமேக்னெட்டிக் வேவ்ஸ் அல்லது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ், மின்காந்த அலைகள் என்னவென்று விஞ்ஞானம் கண்டறியும் பட்சத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மின்காந்த அலைகள் என்று இப்போது நான் பயன்படுத்துகிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அது சார்ந்த தொடு உணர்வு அல்லது மொழி கடந்த தகவல் தொடர்பு என்பது மாறி வெற்றிடத்திற்குள், வெற்றிடத்திலிருந்து அல்லது பிளாக் மேட்டரிலிருந்து உருவானதாக கருதப்படுகிற இந்த பிரபஞ்சத்தின் பருப்பொருள்கள், படைப்புகள் எல்லாமே ஏதோ ஒரு தகவல் தொடர்பில் இருக்கும், மொழி கடந்து. அந்த வெற்றிடத்திற்குள் இருக்கும் ஆற்றலுக்கு பெயர் என்னவோ அதுதான் மொழியாக எதிர்காலத்தில் அறியப்படும். Feel is that go rule your owner. Thank you.